எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய தலைப்பு ஆவிக்குரிய முதிர்ச்சி. ஆவிக்குரிய முதிர்ச்சி என்பது தானாகவே நடக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லை. இது ஒரு மெதுவாக நடக்கக்கூடிய தொடரும் ஒரு செயலாகும். ஒரு பெண்மணி நான்சியிடம் இவ்வாறாக கூறுகிறார், நான் பில்லி கிரஹாம் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா அவரை மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கை என்னால ஒருபோதும் வாழ முடியாது. சிலர் நம்மை விட மிக அதிகமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருப்பாங்க. நான் பல சிறந்த கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கடந்த காலத்தில் படித்ததில் நான் உணர்ந்து கொண்டதாவது, அவர்கள் அனைவரும் உங்களையும் என்னையும் போலவே வளர்ச்சியின் பாதையில் தொடர்ந்து செல்ல வேண்டியதிருந்தது. ஆன்மீக முதிர்ச்சி என்பது தானாகவே வந்து விடுவதில்லை. யாரும் ஒரு நாள் காலையில் எழுந்து தாங்கள் முதிர்ச்சி அடைந்து விட்டார்கள் என்பதை போல நினைப்பதும் இல்லை. விசுவாச ஹீரோக்கள் தாங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து மற்றும் அவருடைய வார்த்தையை அறிந்து கொண்டு போன்ற செயல்முறையை பின்பற்றினார்கள். அதே போல நீங்களும் செய்து வந்தீர்களானால் உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை, உங்களுடைய ஆவிக்குரிய முதிர்ச்சியை எதுவும் தடுக்க முடியாது. நீங்கள் பில்லிகிராமை போல மாதிரி மாறாமல் போகலாம். ஆனால் ஒரு நாள் ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைந்தவராக மற்றவர்களால கருதப்படுவீர்கள். இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வளர்ச்சி அடைய, வளர்ச்சியின் பாதையில ஓட எங்களுக்கு ஆவியானவர் தாமே பலன் கொடுப்பீராக, உதவி செய்வீராக. அதற்காக நாங்கள் பின்பற்ற வேண்டிய காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து உம்முடைய சித்தம் செய்து உம்முடைய வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நடக்க, தொடர்ந்து ஓட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய February 2, 2023 Seeking Him புரோகிராமிலிருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.